யாழ் மாவட்டத்தில் நிலவும் வறட்சி காரணமாக ஒரு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
யாழ் தீவக பகுதிகளான வேலனை, புங்குடுதீவு, ஊர்காவற்துறை, கரம்பொன் ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த மக்கள் வறட்சியினால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். நிலவும் வறட்சியினால் குடிநீரை பெற்றுக் கொள்வதில் இந்த பகுதி மக்கள் பாரிய சிரமங்களை எதிர்நோக்குகின்றனர். ஊர்காவற்துறை பகுதியில் குழாய் மூலம் நீர் விநியோகிக்கப்படுகின்ற போதிலும் நாளொன்றுக்கு அரை மணித்தியாலம் அல்லது ஒரு மணித்தியாலத்திற்கே தற்போது நீர் விநியோகிக்கப்படுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். பிரதான வீதிகளை அண்மித்த பகுதிகளில் உள்ள மக்களுக்கு போதிய நீரை பெற்றுக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உள்ள போதிலும் தூர பிரதேசங்களில் உள்ள மக்களுக்கு போதிய நீர் கிடைப்பதில்லை என சுட்டிக்காட்டுகின்றனர்.
இந்த காலங்களில் மிகவும் வறட்சி, ஒட்டுமொத்த சரியான பாரிய வறட்சி. அதுக்காக குள குளங்களும் வற்றி கொண்டு போகிறது. இனி எங்களுக்கு என்ன எங்களுக்கான குடிநீரை ஒன்றை ஒரு நாளைக்கு ஒருக்கா ஒரு மத்தியத்துக்கு ஒருக்கா வழங்குகிறார்கள். அது மெயின் பைப்பு உள்ள இடங்களுக்கு பரவாயில்ல, ஓரளவுக்கு பரவாயில்ல, தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் வரும். ஆனால் எங்களை உள்ளுக்கு போனால் இன்னும் துண்டா தண்ணி குறைஞ்சு கொண்டு தான் போகும். சில இதில் எங்கேயும் பைப் லைன் இடையில எங்கேயும் உடைஞ்சிட்டா அந்த தண்ணி கூட கிடையாது எங்களுக்கு.
இதேவேளை புங்குடுதீவு, வேலனை, கரம்பொன் பகுதிகளுக்கான குடிநீர் தற்போது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பவுசர் மூலம் வழங்கப்படுகின்ற போதிலும் அது போதுமானதாக இல்லை என மக்கள் குறிப்பிடுகின்றனர். கரம்பொன் பகுதி மக்களின் நீர் தேவையை பூர்த்தி செய்யும் குளம் தற்போது நிலவும் வறட்சி காரணமாக வற்றியுள்ளதால் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதில் இந்த பகுதி மக்கள் பெரிதும் இன்னல்களை எதிர்நோக்கியுள்ளனர்.
குடிக்கிறதுக்கு ஒன்றை விட்ட நாளைக்கு மூன்று கேன் தண்ணி தான் தாராங்க. அதே சமயம் இப்போ எங்களோட அன்றாட தேவைக்கு குளிக்கிறதுக்கு, உடுப்பு துவைக்கிறதுக்கு நாங்கள் குளத்துல தான் தண்ணி எடுக்கிறது. அதே சமயம் குளத்திலையும் இப்போ சரியான தண்ணி கொஞ்சம் வத்தி போயிட்டுது.
இதேவேளை வவுனியா ஆசிக்குளம் கிராம சேவையாளர் பிரிவில் உள்ள மக்களும் வறட்சியினால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
இப்போ தண்ணி என்றால் குழாய் பைப் அடிச்சிருக்காங்க. அங்கே அங்கண்டு ஒரு குழாய் பைப்பில் அதுலேயும் தண்ணி தட்டுப்பாடு இருந்தால் ஒரு சொட்டு சொட்டு தான் வருது. நாற்பத்தஞ்சு அடி ஐம்பது அடி கிணறு தோண்டி இருக்கிறாங்க, அதுலேயும் இப்போ தண்ணி இல்லை, துப்புரவா இல்லை. குளங்கள் வெளியே மாடு மாடுகள் குடிக்க கூட தண்ணி இல்லை.
வெப்பம் கூட, அதால் அந்த பயிரெல்லாம் வாடி நிற்கிது. அப்போ எங்களுக்கு கிணத்துலேயும் போதிய அளவு தண்ணி என்று சொல்கிறார்கள் இல்லை.